இந்த இடத்துல பார்த்தோம்னா நிறைய வந்து வெண்சார்ந்த ஓவியங்கள் அதிக அதிகமாக இந்த இடத்துல வந்து தென்படுது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் மாதிரி இருக்கிற ஒரு ஷேப் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த இடத்துலையும் ஒரு முக்கோணம் மாதிரி தான், அதுவும் பாக்ஸ் மாதிரி தான். இந்த இடத்துல வந்து ரெண்டு ஆளுங்க வந்து நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒரு சில ஓவியங்கள் வந்து காலப்போக்கில் வந்து சிதைவடைஞ்ச நிலையில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தோம்னா அதே மாதிரி தான். ஆனால் அது வந்து மனுஷன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது காலையும் குறிக்குது, இது கையவும் குறிக்குது. ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால் அந்த ஓவியம் மனுஷன்லான்னு சொல்ல வரேன். இந்த இடத்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டான இதில் ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ஓலை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா? ஓலையெல்லாம் பார்த்துனுக்கிறீங்களா? தென்னை ஓலை அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துல பார்த்தாலும் ஒரு மனுஷன் வந்து கையை தூக்கின மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே என்னோடய வீடியோவில் நான் போட்டுன்னு இருப்பேன், ஒரு முக்கோணம் மாதிரி ஒரு சூளைன்றது காணப்படுது இந்த இடத்துலையும் அதே மாதிரி ஷேப்பில். இந்த இடத்துல பார்த்தாலும் அதே மாதிரி ஒரு சில கற்கால வெண்சார்ந்த ஓவியங்கள் இந்த இடத்துல இருக்குது.